செய்யாமை, அதிகாரம் 32. ஸோ நாம் யாருக்கும் எந்த தொந்தரவும் எந்த துன்பத்தையும் கொடுக்கக்கூடாது. நமக்கு யாராவது எந்த துன்பத்தையும் தீங்கும் செய்தாலும் அதை எப்படி நாம் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் இந்த அதிகாரத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. வாங்க பார்ப்போம். இது வாழ்க்கைக்கான ஒரு பாடமாகவே நாம் எடுத்துக்கலாம். வளர்ந்து வரும் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான அதிகாரங்களை சொல்லிக் கொடுக்கும் அவங்க வாழ்க்கையில் பொறுமையையும் கட்டுப்பாடையும் கடமையையும் கரெக்டாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை நாம் எப்படி குழந்தைங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். சரி வாங்க குறளை பார்ப்போம். முதல் குறளில் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய செல்வம், பெரும் செல்வம் உனக்கு யாராவது தராங்க அப்படின்னாலையும் அதை பொருட்டு யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது. நம்ம நீ எவ்வளோ பணம் கொடுத்தா, இப்போல்லாம் பாருங்க, காசு கொடுத்தா கொலை பண்ணுறாங்க, காசு கொடுத்தா எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க. இந்த மாதிரியான அந்த வேலைகள் செய்யவே கூடாது. எவ்வளோ பணம் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தேவையான பல கோடி ரூபாய் நான் உனக்கு தரேன், இந்த காரியத்தை செய் அப்படின்னா அதனால் உங்களுக்கு வந்து எவ்வளோ ஆதாயம் இருந்தாலும் அதை செய்யக்கூடாது. உங்களுடைய பிறப்புக்கான அர்த்தமே அதை மாத்திரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. நம் மீது கோபம் கொண்டு நமக்கு சொல்லாலேயோ செயலாலேயோ தீங்கு செய்தால் தாம் மீண்டும் திரும்ப அந்த செயலை செய்யாதிருப்பதுதான் குற்றமற்ற தூய்மையான உண்மையான மனிதனுக்கு அழகாகும். ஸோ நமக்கு நிறைய பேர் செய்வாங்கன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். ஆனால் நாம யாருக்கு செய்கிறோம், யாருக்கு எந்த மாதிரியான செயல்களை செய்கிறோம் அப்படிங்கிறத நாம கரெக்டாக கான்சியஸாக இருந்தாலே போதும், நமக்கான வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும். நாம் யாருக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை என்றாலும் நம் மீது கோபப்பட்டு, இது மாதிரி நிறைய நடக்கும். நாம நம்ம வழியில கரெக்டாக போயிட்டு இருப்போம். ஆனா ஐயோ இவன் என்னடா இவன் பாட்டும் தனியா இருக்கான், இவன் சந்தோஷமா இருக்கானே, இவன் வாழ்க்கையில முன்னேறானே அப்படின்னு நம்மளை தொந்தரவு செஞ்சு நமக்கு சீண்டி வேணுண்டே நமக்கு ஏதாவது துன்பங்களை கொடுக்கக்கூடிய ஆட்கள் உலகத்துல ஏராளமான மக்கள் இருக்கிறாரு. ஆனாலும் அந்த மாதிரி நமக்கு துன்பங்கள் செய்தால் நாம திரும்பவும் அவர்களுக்கு எந்தவித தீங்கும் செய்யக்கூடாது. அதை மீறி நீங்க நாம தீங்கு ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா அதனால வரக்கூடிய பழி பாவத்திற்கு வந்து நம்மால தப்பிக்க முடியாது. ஆகையினால பொறுமையா கடைபிடித்து வாழ்க்கையை நடத்துங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. இந்த ஒரு குறள் திருக்குறள்ல இருக்கிற மொத்த குறளை காட்டிலையும் குழந்தைங்களுக்கு, இன்றைய காலகட்ட சமுதாயத்தில் உள்ள மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு குறளை நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். அற்புதமான குறள், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச குறள் தான். படிக்கிறேன் கேட்டுங்க. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாணும் நன்மையும் செய்துவிடல். நம்ம அங்கங்க கேட்டிருப்போம், அங்கங்க பார்த்திருப்போம், எல்லாருக்கும் இந்த குறள் மனப்பாடமாகவும் தெரியும். சொல்லும் போது இந்த குறள் நல்லா தெரியுமே, ஆனா அதோட பொருளும் தெரிஞ்சுக்க, ஆனா நம்ம அதை கடைபிடிக்கிறோமா பாருங்க. நமக்கு ஒருவர் தீங்கு செய்தால் அவரை தண்டிக்கும் வழி எப்படி சொல்றாரு பாருங்க. நாம தண்டிக்கிறோம்னா அவனை திட்டுவோம், உதைப்போம், அவனுக்கு வஞ்சகம் வச்சுப்போம். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு, அவனுக்கு நீ எப்படி தண்டிக்கணுமா, அவர் பொருட்டு அவரே வெக்கப்படுற அளவுக்கு அவங்களுக்கு நன்மை செய்யுங்க. நன்மை செய்து அது மட்டும் இல்லை, இதோட நிறுத்திருந்தா கூட பரவாயில்ல, அவர் உனக்கு தீங்கு செஞ்சாரு, நீ பதிலுக்கு அவர் நன்மை செய் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஒரு படி மேலே போயிட்டு அவர் செய்த தீமையும் மறந்துவிடு, நீ அவருக்கு செய்த நன்மையையும் மறந்துவிடு. ஸோ இந்த இடத்துல தான் ஒரு உயர்ந்த மனிதத்துவம், உயர்ந்த ஒரு வாழ்க்கைக்கான அர்த்தமே இருக்குது. இந்த குறளை எல்லா குழந்தைகளுக்கும் இப்போ தெரிய மாட்டேங்குது. பசங்களுக்கு எல்லாம் சின்னதா ஏதோ ஒரு வார்த்தை பேசிட்டான், ஏதோ திட்டிட்டான், ஏதோ ஒரு சொல்லு சொல்லிட்டான் அப்படின்னா அதை மனசுல பகையா வச்சுக்கிட்டு பழி தீர்க்கணும், அதுக்கு ஒரு வெறுப்பு வச்சுட்டு இருக்கான். இந்த மாதிரியான எண்ணங்களை மனசுக்குள்ள இருக்கும்போது எப்படி வாழ்க்கைக்கான முன்னேற்ற பாதை கிடைக்கும்? ஸோ எல்லாருமே நாம கற்றுக் கொடுக்கணும், நமக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணணும். அந்த இடத்துல இருங்க. இந்த குறள் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாணம் நன்மையும் செய்துவிடல், எல்லாரிடத்திலும் இதை போய் சென்று சேர வழி வகுப்போம். அடுத்த குறளுக்கான பார்ப்போம். மற்ற உயிர்களுக்கு ஏற்படுகின்ற துன்பம் தனக்கு ஏற்படுவது போல் கருதி அதை தடுக்க வேணும். அப்படி இல்லையேல் நாம் அறிவுடன் இந்த உலகில் பிறந்ததற்கு பயன் ஏதும் இல்லை. மற்ற உயிர்கள், சிறு உயிர்கள், சரிங்களா, அந்த உயிர்களுக்கே துன்பம் வராம பாதுகாத்துங்க அப்படின்றான். ஆனா இங்க ஆறு அறிவு படைத்த மனிதர்களுக்கு பல இன்னல்கள், பல கொடுமைகள் உலகத்துல சொல்ல முடியாத அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் மாறணும் அப்படின்னா நாம நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிகளை கடைபிடிக்கணும். அடுத்தது, இது தவறு தீங்கு என்று தான் தெரிந்த பின் அடுத்தவருக்கு செய்யாமல் இருப்பதுதான் மனிதனுக்கான அழகு. இப்ப தெரியாம செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கலாம், ஆனா தெரிஞ்சே ஒருத்தர் செய்யறானா அவனை எந்த லிஸ்ட்ல வைக்கிறதுன்னு தெரியல பாருங்க. எது உயர்ந்த பண்பு எனில் எவ்வளவு சிறியதாயினும் எவருக்கும் எக்காலத்துக்கும் மனதால் கூட தீமையை செய்யாதிருப்பதே சிறந்தது. நீங்க செயல்ல இல்ல, மனசளவுல கூட அவனுக்கு தீங்கு நினைக்காத, சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் அதை நினைக்காதீங்க. பிறர் நமக்கு செய்த தீமையை அனுபவித்தனும் அத்துன்பத்தை அடுத்தவருக்கு தாம் செய்தல் எண்ணுவது முறையோ? நமக்கு ஒருத்தன் தீமை செஞ்சுட்டான், அதனால நம்ம கஷ்டப்படுறோம். அதே தீமையை அடுத்தவனுக்கு நாம செய்யணும்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு வந்து அறிவுள்ளத்தனமா இருக்கும் பாருங்க. நாம கஷ்டப்படுற மாதிரி அடுத்தவனும் கஷ்டப்படுவான். அடுத்தவருக்கு காலையில் தீமை செய்தால் மாலைக்குள் அந்த தீமை நம்மை வந்து சேர்ந்து விடும். பாருங்க, நம்ம இன்னொருத்தருக்கு ஒரு கெடுதல் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கெடுதல் திரும்பவும் நமக்கு வந்து சேருது. அதனாலதான் வள்ளுவர் சொல்றாரு, மனதளவுல கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காதீங்க, அப்படி நினைச்சீங்கன்னா அது திரும்பவும் உங்களையே வந்து சேரும் அப்படிங்கிறாரு. யார் ஒருவருக்கு தீமை செய்கிறாரோ அது அவர்களுக்கு திரும்பி வரும். தமக்கு துன்பம்
என்ப.